வணக்கம் மக்களே. stock market ஒவ்வொருத்தங்க வாழ்க்கையில ஒவ்வொரு மாதிரி விளையாண்டுருக்கும். என் வாழ்க்கையில கண்ணீர் வர வச்சுன்னு சொல்லலாம். இந்த வீடியோ முழுசா பாருங்க, உங்க கண்ணிலையுமே கண்ணீர் வரும். சரி, ஓகே. என்னோட நேம் கார்த்திங்க, ஓகேங்களா. சத்தியபாமா யூனிவர்சிட்டியில ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருந்தேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல. அப்போதான் என்ன நடக்குது, ஒரு பையன் வந்து எங்க ரூம்மேட்டா ஜாயின் பண்றான். அவன் வெளியூர்ல, அதாவது சவுத் சைடில், நம்ம தமிழ்நாட்டிலே சவுத் சைடில் காலேஜ் முடிச்சுட்டு விஸ்கா முடிச்சுட்டு ஏதோ ஒரு டிவி சேனலில் இன் இன்டர்ன்ஷிப் கிடைக்காதுன்னு சொல்லி ஜாயின் பண்றான். அவனுக்கு இன்டர்ன்ஷிப்பும் கிடைச்சிருச்சு கடவுள் புண்ணியத்தில். இப்போ எங்களுக்கு பிரச்சனை இல்லை, ரெண்டு வாரம் நல்லா தாங்க போயிட்டு இருந்துச்சு. என்னாச்சு அப்படின்னா, ஒரு பொண்ணு பிரச்சனை மாட்டிட்டான். பொண்ணு பிரச்சனை ப்ரோ அப்படின்னா, ஆல்ரெடி இன்னொரு பையன் அந்த பொண்ணை லவ் பண்ணுவான் போல. இவன் போய் அந்த பொண்ணை பார்க்கவும் அந்த லவ் பண்ற பையன் வந்து இந்த பையனை அடிச்சிட்டான். ஓகேவா? அடிச்சிட்டான் அடிச்சிட்டான்னா சாதாரண அடியில சரியான அடி, கிட்டத்தட்ட சீரியஸ் கண்டிஷனு. அவனோட தவடாலாம் அப்படி நவுந்துக்குச்சுன்னா பாத்துக்கோங்க, அந்த அளவுக்கு ஆகிப்போச்சு. ஓகேவா? நாங்கள் அடிச்சு பிடிச்சி ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் சேர்க்குறோம். எங்கள்கிட்ட காசு ஒரு ரூபா இல்லை. ஓகேவா? இந்த மாதிரி ஆப்ரேஷன் பண்ணுன்னு சொல்றாங்க, இவ்வளோ காசு தேவைப்படுதுன்னு சொல்றாங்க, என்ன பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்போ எங்களால் ஒன்றுமே பண்ண முடியல. என்ன பண்ணுறது, நாங்கள் எல்லாருமே காலேஜ் ஸ்டூடெண்ட் தான். என் ரூம்மேட்டு, என்னை சுற்றி இருக்க எல்லாருமே காலேஜ் ஸ்டூடெண்ட் தான். காசு யார்ட்டையுமே இல்லை. மந்த் எண்டு வேறு, இப்போ தான் மந்த் எண்டு இருந்துக்கலாம். காலேஜ் படிக்கிற பையனுக்கு மந்த் எண்டுன்னா மந்த் ஸ்டார்ட் என்ன. ஆனால் அப்போ எனக்கு என்ன பண்ணுவேன்னா, அப்பப்போ ஊருக்கு போயிட்டு வந்தா பாக்கெட் மணி அப்படி இப்படின்னு கேட்ரிங்லாம் போவேன். அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து சேர்த்து என்ன பண்ணுவேன் அப்படின்னா ட்ரேடிங் பண்ணுவேங்க. ஓகேவா? மாதத்துக்கே ஓடிஎம்ல ரெண்டு மூணு ட்ரேடு தான் எடுப்பேன். ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் வச்சு ட்ரேட் எடுப்பேன். லாஸ் ஆகும். அதுவும் பேங்க் நிஃப்டி தாங்க எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஓகேங்களா? அப்போல்லாம் வந்து பதினஞ்சு குவான்டிட்டி தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பேங்க் நிஃப்டியில் வெறும் பாஞ்சு குவான்டிட்டி தாங்க இருக்கும். இப்போதான் வந்து முப்பது குவான்டிட்டி முப்பத்தஞ்சு குவான்டிட்டியாக மாற்றிட்டாங்க. அப்போ என்ன நடந்துச்சு அப்படின்னா, அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ஓகேவா, அந்த டைம்ல இருபத்தொ அக்டோபர் இருபத்தெட்டு போல ஒரு இருபத்தெட்டு இருபத்தொம்பது அந்த மாதிரி ஒரு ட்ரேட் எடுக்கிறேன். அந்த அக்டோபர் லீவ் ரெண்டு நாள் லீவ் முடிஞ்சு நவம்பர் நாலாம் தேதி அஞ்சாம் தேதி வரப்ப மார்க்கெட் கிட்டத்தட்ட மூவாயிரம் பாயிண்ட் பேங்க் நிஃப்டியில் சொல்கிறேன். ஓகேவா? நாற்பதாயிரத்துலேருந்து இப்போ நீங்கள் போய் செக் பண்ணி செக் பண்ணி பாருங்க, நாற்பதாயிரத்துலேருந்து நாற்பத்தி மூணாயிரம் பாயிண்ட் பக்கம் அந்த அக்டோபர்லேருந்து நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் பார்த்தீங்கன்னா தெரியும், சரியான பீக் போயிடுச்சு. ஓகேவா? அந்த மாதிரி பீக்கில் என்ன பண்ண அப்படின்னா, பொசிஷன் ட்ரேட் மட்டும் தாங்க எடுப்பேன். அதை சொன்னால ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் வச்சு பொசிஷன் ட்ரேட் எடுப்பேன். அந்த மாதிரி பொசிஷன் ட்ரேட் எடுத்தால் எக்ஸ்பீரியன்ஸ் தான் மார்க்கெட்டுக்குள்ள போவேன். ஆயிரம் ரூபா போனால் போட்டும், ரெண்டாயிரம் ரூபா போனால் போட்டும், மூவாயிரம் ரூபா போனால் போட்டோம் போட்டும், அவ்வளோதான். மாதத்துக்கே ஒரு ட்ரேட் ரெண்டு ட்ரேட் தான் எடுப்பேன். இப்போதான் என்ன தோணுச்சு எனக்கு, அந்த மாதிரி நான் ட்ரேட் எடுத்திருந்தேன். ஓகேவா? சரி, நம்ம வந்து டிமேட் அக்கௌண்ட்ல ஏதோ ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா இருந்தால் வித்ரா போடுவோம், அது எதுக்காக காசுக்கு ஆகும் அப்படின்னு பார்க்குறப்ப ட்ரேட்குள்ளே போகிறேன். பார்த்தா கிட்டத்தட்ட நல்ல சரியான ப்ராஃபிட், முப்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே ப்ராஃபிட்ல ரன் ஆகிட்டு இருக்குங்க. ஓகேவா? முப்பதாயிரம் ரூபாய் ப்ராஃபிட்டுக்கு ரன் ஆகிட்டு இருக்கு. நான் அப்பயே க்ளோஸ் பண்ணிட்டேன், வெளியும் வந்துட்டேன். ஓகேவா? இப்போ அவனோட ஃபோன் எடுத்து அவனோட ஃபிங்கர் பிரிண்ட் வச்சு அவனோட ஃபோனை ஓப்பன் பண்ணிட்டோம். ஓப்பன் பண்ணி அவங்க அப்பாவுக்கு ஃபோன் அடிச்சு கேட்டோம். ஓகேப்பா அட்மிட் பண்ணிருங்க, அமௌண்ட் எவ்வளோ நாங்கள் பே பண்ணிடுறோம்னு சொல்லிட்டாங்க. அமௌண்ட்டு அவங்க பே பண்ணுறதுக்கு முன்னாடி நான் வித்ரா போட்டேன். நைட்டு பதினோரு மணிக்கு அவனுக்கு ஆப்ரேஷன். ஓகேவா? ஆறு மணிக்கு இந்த சண்டை நடக்குது, பதினோரு மணிக்கு அவனுக்கு ஆப்ரேஷனு. என்ன ஆகி போச்சு அப்படின்னா, என்னோட நாற்பதாயிரம் ரூபா இருக்குல்ல, முப்பத்தி நாலாயிரம் ரூபா பக்கம் ப்ராஃபிட்டுங்க. வெறும் மூவாயிரம் ரூபாயில. நீங்கள் வேணா மார்க்கெட்டை இப்போ கூட போய் அனலைஸ் பண்ணி பாருங்க. ப்ராஃபிட் பண்ணிட்டேன். அந்த ப்ராஃபிட்டையும் நான் வித்ராவும் பண்ணிட்டேன். அவனோட அட்மிஷனுக்கு நான் தாங்க பே பண்ணேன். ஃபஸ்ட்டு அட்மிஷன் போடுறாங்க இருபதாயிரம் ரூபா. ஓகே, நம்ம கட்டிடணும்னு சொல்லிட்டு பத்தாயிரம் நான் எல்லா காசையும் கட்டல, இருபதாயிரம் ரூபா நான் தான் கட்டினேன். ஓகேவா?
அடுத்த நாள் எனக்கு செம் எக்ஸாம். ஓகே, அடுத்த நாள் எனக்கு செம் எக்ஸாம், அரியர் எக்ஸாம் இருந்துச்சு. அந்த அரியர் எக்ஸாமுக்கு நான் வந்து இது பண்ணிட்டேன். நான் அப்போ வந்து நான் காலேஜும் போவேன், கரஸ்ல இன்னொரு டிகிரியும் போட்டிருந்தேன். அந்த டிகிரியில் போயிட்டு இருந்துச்சு. அந்த எக்ஸாமுக்கு நான் போயிட்டேன். அதுக்கப்புறம் அந்த பையனை இது முடிச்சுட்டு டிஸ்சார்ஜ் பண்ணி அவங்க அப்பா ஓகே சென்னை வேணாம் ஒன்றும் வேணாம், நம்ம ஊர்லேயே போய் பொழைச்சிக்கலாம் சாமின்னு சொல்லிட்டு அவங்கள கூப்பிட்டு போயிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்த சம்பவம் முடிஞ்சிருச்சு. நானும் பெருசாக அந்த காசு ஓகே அவனுக்கு செலவுக்காக கொடுத்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி நானும் விட்டுட்டேன். அந்த காசை நான் பெருசாக எதுவுமே கேட்டுக்கல. அதுக்கப்புறம் என்கிட்ட காசு இல்லை. அப்பப்போ ட்ரேட் பண்ணுவேன், லாஸ் பண்ணுவேன், எனக்கு அது பெரிய விஷயமாவே இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல காலேஜ் முடிக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வேலை இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலேயும் வேலை இல்லை. சரி ஓகே, ஐயப்பன் மலைக்கு சபரிமலைக்கு சாமி சபரிமலைக்கு மாலையை போட்டு கோயிலுக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணி கோயிலுக்கு போயிட்டு முருகன் கோயிலில் வந்து நிற்கிறோம். ஓகேவா, ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு கன்னியாகுமரிலாம் போயிட்டு கடைசியாக முருகன் கோயில், அதாவது பழனி முருகன் கோயிலுக்கு வந்துட்டு ஊருக்கு வருது. அப்போ பார்த்தா பின்னாடி வந்து நாங்கெல்லாம் வரிசையாக நிற்கிறோம். பின்னாடி வந்து ஒரு ஃபேமிலி நிற்கிது. யார் என்ன அப்படின்லாம் தெரியல. ஓகேவா, என்ன பார்த்தோன்னே அண்ணா கார்த்தி அண்ணா அப்படின்னு சொல்லி ஒரு குரல். யார் அப்பா அப்படின்னு பார்த்தா எனக்கு அந்த பையனை ஞாபகம் இல்லை. ஐ மீன் நான் அந்த ட்ரீட்மெண்ட் கொடுத்தல, அந்த என்னோட ரூம்மேட்டாக வந்து ஜாயின் பண்ணல, அந்த பையன் மூஞ்சி எனக்கு மறந்து போச்சு. அந்த பையன் இருந்துட்டு சொல்கிறான், அண்ணா நல்லா இருக்கீங்களாண்ணா, எப்படிண்ணா இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறான். அப்பா அவங்க அப்பாவுமே கேட்குற யாருப்பா அது அப்படின்னு கேட்குறப்ப, அப்பா நான் சென்னையில் ஒரு அண்ணா இருந்துட்டு எனக்கு ஹெல்ப் பண்ணாங்கன்னு சொன்னேன்ல, அவங்க தான்ப்பா இந்த அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொன்னானே, ஓ அப்படியா, சரி அப்போ இருபதாயிரம், ஏன்னா எங்கிட்ட காசு கஷ்டம். ஓகேவா, இப்போ ஓகேவா அந்த ரீசெண்ட் டேஸாக காசு கஷ்டம். சரி ஓகே நம்ம கேட்டுருமா அப்படிங்கிற மாதிரி ஐடியாவில் இருந்தேன். நான் இருந்துட்டு காசெல்லாம் கேட்கல. ஆனால் அப்போ என்னாச்சு அப்படின்னா, ஓகேப்பா என்னப்பா பண்ணுறீங்கிறது அவங்க அப்பா கேட்டாங்க. ஓகேவா, அந்த பையனோட அப்பா வந்து என்னப்பா தம்பி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்க. நான் இருந்துட்டு இல்லைங்க அங்கிள், இந்த மாதிரி ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணேன், வேலை போயிடுச்சு, இப்போதைக்கு வீட்டில் தான் அங்கிள் இருக்கேன், வேலை தொலைவிட்டு இருக்கேன் அங்கிள் அந்த மாதிரி சொன்னேன். தம்பி எப்பா நான் ஜாப் ரெஃபர் பண்ணுறேன், நீ போறியா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஓகே அங்கிள் ரெஃபர் பண்ணுங்க, நான் போகிறேன் அங்கிள் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லிட்டேங்க. சொல்லிட்டு அந்த மனுஷன் ரெஃபர் பண்ண இடம் எங்கே தெரியுமா, பிடபிள்யூசி பெங்களூரில் ரெஃபர் பண்ணாங்க. எவ்வளோ ப்ரோ எல்பி அப்படின்னு கேட்டால் ஃபோர் எல்பியெல்லாம் நான் ஜாயின் பண்ணியிருக்கேங்க. நான் ஜாயின் பண்ணி அஞ்சு மாதம் ஆகுது. இதை விடுங்க, கோயில்லாம் எனக்கு பிடிக்காது, கோயில்னா பிடிக்காதுல, கடவுள் மேலே எனக்கு பெருசாக நம்பிக்கை இல்லை. ஓகேவா, வேண்டாம் வெறுப்பாக தான் ஐயப்பன் கோயிலுக்கே நான் மாலை போட்டு போனேன்னா வச்சுக்கோங்களேன். அப்பையிலேருந்து சரி அந்த முருகன் பழனியில் நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, அவங்க வந்து எனக்கு உதவி பண்ணதான் நினைக்கல, எனக்கு கடவுள் நம்பிக்கையே இல்லை. ஓகேவா, முருகனே வந்து எனக்கு உதவி பண்ண மாதிரி இருந்துச்சு. என் கண்ணு ரெண்டும் கலங்குது ப்ரோ இந்த ஸ்டோரி உங்கள்கிட்ட சொல்லும் போது அப்படின்னு சொல்லி அந்த கார்த்திங்கர் சப்ஸ் சப்ஸ்கிரைபர் நம்மள்ட்ட இந்த ஸ்டோரி சொல்லி முடிச்சாரு. இப்போ அவர் நேம் பின்னாடி கார்த்திக் முருகனுங்கிறதையும் ஆட் பண்றாராம். கடவுள் நம்பிக்கையே இல்லை ப்ரோ, ஸ்டாக் மார்க்கெட்ல வந்தேன், அந்த ஸ்டாக் மார்க்கெட்ல வந்த காசை சொல்லி ஹெல்ப் பண்ணேன், எனக்கு முருகன் இப்போ நல்லபடியாக லைஃப் அமைஞ்சிருக்கு ப்ரோ, ஓகேவா அப்படின்னு சொல்லி இந்த ஸ்டோரியை இங்கேயே முடிச்சாரு. எனக்கெல்லாம் அது கேட்ட அப்படியே கண்ணு ப்ரோ என்ன ப்ரோ, அந்த மனுஷனுக்கு கடவுள் நம்பிக்கையே இல்லை. ஓகேவா, அந்த மனுஷன் செஞ்ச சின்ன உதவி, அதான் சொல்றேன். எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, நீங்களும் ஸ்டாக் மார்க்கெட்ல ப்ராஃபிட் பண்ணுவீங்க. ஓகேவா, அந்த ப்ராஃபிட் பண்ணீங்க அப்படின்னா அந்த ப்ராஃபிட்டை கொடுங்க. ஓகேவா, நீங்க கொடுத்தாதான் அவன் கொடுப்பான் அப்படிங்கிறது நீதி. ஓகேவா, சரி ஓகே, இந்த வீடியோ நல்லா இருந்துச்சா நல்லா இல்லைன்னா எனக்கு தெரியலங்க, ஓகேவா? அந்த மனுஷன் சொன்ன ஸ்டோரியை அப்படியே உங்கள்கிட்ட வந்து சொல்லணுங்கிறது தான் ஆசையாக இருந்துச்சு. அதை நான் முடிஞ்ச அளவுக்கு கரெக்டாக சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஓகேங்க.
ஒரு விஷயத்தையும் சொன்னார், நான் அதை இந்த வீடியோவில் ஆட் பண்ண மறந்துட்டேன். என்ன சொன்னார் அப்படின்னா, ப்ரோ நான் இப்போ பெங்களூரில் தான் ப்ரோ ஒர்க் பண்ணுறேன், இருந்தாலும் அப்போ முருகனை பார்க்குறதுக்கு பழனிக்கு மாதத்தில் ரெண்டு தடவையாச்சும் போயிடுவேன் ப்ரோ. வீட்டுக்கு போகிறேன்னா இல்லையோ பழனி கண்டிப்பாக போயிடுவேன் ப்ரோ. கனவாக இருந்த வாழ்க்கையை எனக்கு கைகூடி தந்த முருகனை நான் இன்னமும் நினச்சிக்கிறேன் ப்ரோ. கடவுள் நம்பிக்கையே இல்லை, நீங்களும் கடவுளை வழிபடுங்க ப்ரோ, உங்களுக்கும் நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லி அந்த வீடியோவை எனக்கு முடிச்சாருங்க. அதை நான் சொல்ல மறந்துட்டேன். இப்போ நான் அதை ஆட் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். நன்றி.